கண்ணாடி போட்ட கோழி. ஹென்னின்னு ஒரு சின்ன கோழி இருந்தது. ஹென்னிக்கு புக்ஸ் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவளால தெளிவா பார்க்க முடியல. மாடு ஸ்பூனை தாண்டி குதித்தது அப்படின்னு தப்பா படித்தா. அவளுக்கே குழப்பமா போச்சு. அடடா, இங்க ஸ்பூன் எப்படி வரும்? அத பார்த்து அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு கண்ணு தெரியாம போச்சோ ஹென்னி அப்படின்னு கேலி செஞ்சாங்க. சோ ஹென்னி ஆந்தை டாக்டர் கிட்ட போனா. டாக்டர் அவ கண்களை செக்கப் பண்ணிட்டு, "ம்ம், உனக்கு கண்ணாடி போடணும் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் ஹென்னி பளபளன்னு செவப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ரொம்ப பெருமையா நடந்து வந்தா. அவ பண்ணைய சுற்றி நடந்து போனா. குட் மார்னிங் அப்படின்னு அங்க இருந்த ஆடு மாடு கிட்ட சொன்னா. அப்ப அங்க இருந்த குளத்துக்கிட்ட போனதும் ஐயோ அம்மா அப்படின்னு அலறினா. என்னன்னு பார்த்தா அவ முகத்தையே அவ தண்ணியில பார்த்துட்டு யாரோ புதுசா ஒரு கோழி அவளோட கண்ணாடிய போட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டா. ஆ, என் கண்ணாடிய போட்டுக்கிட்டு இன்னொரு கோழி இங்க இருக்கு. இத கேட்ட எல்லா வாத்துகளும் சிரித்து கத்தின. <laughs> அது நீதான் ஹென்னி, அது உன் ரிஃப்ளெக்ஷன் தான். ஹென்னிக்கு ரொம்ப வெக்கமா போச்சு. ஓ, நான் கண்ணாடி போட்ட புத்திசாலி கோழி அப்படிங்கறதையே மறந்துட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லி சமாளிச்சிட்டா. அதுக்கப்புறம் எல்லாரும் அவளை ப்ரொஃபசர் ஹென்னி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னையில இருந்து ஹென்னி தன்னோட ரிஃப்ளெக்ஷனை பார்க்கறதே இல்லையா. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, புத்திசாலிகள் கூட வேடிக்கையான தவறுகளை செய்வார்கள்.